கம்பெனி. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அருகே உள்ள மாமண்டூர் பகுதியை சேர்ந்தவர் தான் சதீஷ், வயது 35. இவர் கொத்தனாராக பணி செஞ்சுட்டு வராரு. இவருக்கும் அதே பகுதியை சேர்ந்த ரேவதி என்ற 27 வயது பெண்ணுக்கும் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. தற்போது இந்த தம்பதிகளுக்கு திவேஷ் என்ற மகனும் தாரிகா என்ற மகளும் உள்ளனர். ரேவதி மாங்கால் கூட்டுரோடு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தில் தினமும் வேலைக்கு சென்று வந்திருக்காங்க. மனைவி வந்து வேலைக்கு செல்வதை வந்து சதீஷ் விரும்பலை. மனைவி வேலைக்கு சென்ற இடத்துல அவருக்கு ஆண் நண்பர்கள் இருப்பதாகவும் அவர் சந்தேகப்பட்டிருக்காரு. இதனால மனைவியான ரேவதியை நீ வேலைக்கு செல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி சதீஷ் சொல்லியிருக்காரு. ஆனால் மனைவியான ரேவதியோ அதை ஏற்றுக்காம நான் வேலைக்கு தான் போவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அடம் பிடிச்சிருக்காங்க. இதனால கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்திருக்கு. கடந்த மாதம் இந்த தகராறு முற்றிய நிலையில ரேவதி வந்து கணவனை பிரிந்து அவருடைய தாயார் வீட்டுக்கு சென்றுட்டாங்க. ஆனால் அது ரெண்டு பேருமே அதே பகுதியை சேர்ந்தவர்கள் என்பதால் அடிக்கடி சந்திக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கு. இதனால் மனைவியை நம்ம எப்படியாவது வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ் என்ன பண்ணியிருக்காருன்னா, ரேவதிக்கு வந்து டைவர்ஸ் நோட்டீஸ் வந்து அனுப்பியிருக்காரு. சதீஷ் வந்து நம்ம அனுப்பக்கூடிய இந்த டைவர்ஸ் நோட்டீஸை பார்த்துட்டு நம்முடைய மனைவி கதறிக்கிட்டு நம்ம காலில் வந்து விழுவா, நான் நீங்கள் சொல்கிறபடி கேட்குறேன், நான் இனி வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவான்னு நினச்சி தான் சதீஷ் தன்னுடைய மனைவிக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் வந்து அனுப்புனார். ஆனால் டைவர்ஸ் நோட்டீஸை பார்த்ததுமே ரேவதி அதை ஒரு பொருட்டாவே மதிக்காமல் அந்த டைவர்ஸ் நோட்டீஸை தூக்கி எறிஞ்சிட்டு வழக்கம் போல் அவங்க வந்து வேலைக்கு சென்றிருக்காங்க. இது சதீஷுக்கு கடுமையான ஆத்திரத்தை ஏற்படுத்தியிருக்கு. நம்ம டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனதும் அதை பார்த்துட்டு நம்ம காலில் வந்து வந்து கதறுவா அப்படின்னு நினச்சா இவ டைவர்ஸ் நோட்டீஸ் வந்து ஒரு பொருட்டாவே எடுக்காமல் அதை தூக்கி எறிஞ்சிட்டு வழக்கம் போல் வந்து வேலைக்கு போகிறாள் அப்படின்னு சொல்லிட்டு அவ மேலே இருந்த ஆத்திரமானது கொலைவெறியாக மாறியிருக்கு. இதனால நேற்று காலையில் வழக்கம் போல ரேவதி தான் வேலை செய்யக்கூடிய அந்த தனியார் நிறுவனத்துக்கு போயிட்டு இருக்கும்போது அவரை பின்தொடர்ந்து சதீஷ் வந்து போயிருக்காரு. அப்போது சற்றும் எதிர்பாராத நிலையில ரேவதியை வந்து காலால் எட்டி உதைச்சிருக்காரு. அப்போது அவங்க தடுமாறி கீழே விழுந்ததுமே தான் சதீஷ் வந்து ஒரு கொத்தனார் என்பதால் அவர் கையில் வைத்திருந்த அந்த இரும்பு சுத்தியலாலேயே ரேவதியுடைய தலையில பலமாக வந்து தாக்கியிருக்காங்க. இதில் படுகாயமடைந்த ரேவதி சம்பவ இடத்திலேயே ரத்த வெள்ளத்தில் துடிதுடித்து மயங்கி விழுந்திருக்காங்க. ரேவதியுடைய அலறல் சத்தத்தை கேட்டு அருகில் இருந்த மக்கள் எல்லாம் ஓடி வந்து அவரை மீட்டு ஆம்புலன்ஸ் உதவியுடன் மாமண்டூர் ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு ரேவதியை தூக்கிட்டு போயிருக்காங்க. அங்கு ரேவதியை பரிசோதனை மருத்துவர்கள் ரேவதி ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவிச்சிருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பாக ரேவதியுடைய பாட்டியான சித்தா கொடுத்த புகாரின் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து தற்போது தலைமறைவாக இருக்கக்கூடிய சதீஷையை தேடிட்டு வராங்க. கட்டிய மனைவியை கணவனே அடித்து கொலை செய்த இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. 2 குழந்தைகள் தற்போது தாயை இழந்து தாயுடைய உடலை பார்த்து கதறி அழும் காட்சியானது அங்கு அந்த பகுதியை சேர்ந்த மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. திருவண்ணாமலை மாவட்டத்தில் நடந்த இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.